உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய வரலாறு படிச்சீங்கன்னா 1857 மீரட்டில் புரட்சி நடந்தது. இப்படித்தான் இந்தியாவில் இருக்கிற பல தலைவர்கள், வரலாற்று அறிஞர்கள் பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்திய வரலாற்றை மீளாய்வு செய்ய வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் தெரிந்திருந்தால் பரவாயில்லை, தெரியவில்லை என்றால் நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மீரட்டில் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் தொடங்கியது என்று எழுதியிருக்கிறார்கள். அது பொய்யான வரலாறு. 1755, 1755, அப்போ 1857 ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு, ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு 1755 திருநெல்வேலி பக்கம் நெற்கட்டான் செவல், ஊர் பேர் ஞாபகம் வச்சுக்கேன், நெற்கட்டான் செவல் என்ற ஊரில் கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராடியவர்கள், கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போராடியவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த தியாகிகளாக, விடுதலை போராட்ட தியாகிகளாக இருக்கிறார்கள். அப்ப நெற்கட்டான் செவலில் இருந்துதான் விடுதலை போராட்ட வரலாறு தொடங்கி இருக்க வேண்டும். நீங்க கேட்கலாம், நீங்க சொல்றது எப்படி சார் சரி, நாங்க எப்படி நம்புறது? சென்னை அருங்காட்சியகத்துக்கு போங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அருங்காட்சியகத்திலே ஒவ்வொன்றும் வரலாற்று அடிப்படையில் ஆவணங்கள் அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள். அந்த ஆவணத்தை பாருங்கள். 1755 தமிழ்நாட்டில் நெற்கட்டான் செவலில் சுதந்திர போராட்டம் தொடங்கியது என்று குறித்து வைத்திருக்கிறார், குறித்து வைத்திருக்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். இப்படி நெற்கட்டான் செவலில் தொடங்கப்பட்ட இந்த சுதந்திர போராட்டத்தை இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள். இப்படியே கர்நாடகாவுக்கு வாங்க, திப்பு சுல்தான் மிக பிரமாதமான ஒரு ஆட்சியாளனாக, விடுதலை போராட்ட வீரனாக இருந்திருக்கிறார் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானுக்கு லண்டனுக்கு இங்கிருந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய உளவுத்துறை ஆபீசர்ஸுக்கு இப்படி நோட் போடுறான். எப்படி? நம்முடைய நல்ல நேரம் யாரே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு இங்க இருக்க உளவுத்துறை, பிரிட்டிஷ் உளவுத்துறை போடுறான் நோட்டு. எப்படி நோட்டு போடுறான்? நம்முடைய நல்ல நேரம் திப்பு சுல்தானை பின்பற்றக்கூடியவர்கள் இங்கே இல்லை, இங்கே இருப்பவர்கள் திப்பு சுல்தானை பின்பற்றப்படவில்லை. திப்பு சுல்தானை பின்பற்றி இருந்தால் நம்முடைய ஆட்சி நிலை குலைந்து போயிருக்கும். போட்டவே மார்க் வெல்ஸ் வெல்லஸ்லி என்கிற உளவுத்துறை ஆபீசர்ஸ் போடலாம். அப்படின்னா திப்பு சுல்தானுடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்திருக்கும்? லண்டன் பத்திரிகை எழுதுது, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய லண்டன் பத்திரிகை எழுதுது. எப்படி எழுதுது என்றால், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே அபாயம், இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு இருக்கக்கூடிய ஒரே அபாயம் யார் என்றால் இவர்தான். யாரு? திப்பு சுல்தான் தான். இன்றைக்கு அமெரிக்கா கிட்ட நிதி உதவி பெறக்கூடிய நாடுகள் உலகத்தில் பெரும்பாலான நாடுகள் இருக்கின்றன. இந்தியா உட்பட, பாகிஸ்தான் உட்பட, ஸ்ரீலங்கா உட்பட உலகத்தில் பல நாடுகள். ஏன் நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், அமெரிக்கா பொருளாதாரத்தில் வல்லமை பெற்ற நாடு, தொழில்துறையில் வல்லமை பெற்ற நாடு, ராணுவ பலத்தில் வல்லமை பெற்ற நாடு இன்றைக்கு. ஆனா வரலாறு நீங்கள் புரட்டினோம் என்றால் அமெரிக்காவை பெஞ்சமின் பிராங்க்லின், அமெரிக்காவை பெஞ்சமின் பிராங்க்லின் என்கிறவருடைய கட்டுப்பாட்டில் ஆளுமையில் இருந்த பொழுது பெஞ்சமின் பிராங்க்லின் என்ன சொல்றாரு? அமெரிக்காவுக்கு நிதி உதவி செய்யுங்கள். கவனிச்சிங்க மாணவர்களே, என் ஆசிரியர் பெருமக்களே, அமெரிக்காவுக்கு எல்லா நாட்டுக்கும் உதவி செய்து, அமெரிக்கா அன்னைக்கு இங்கிலாந்தை எதிர்த்து போராடுவதற்கு நிதி தேவை, நிதி தாருங்கள் என்று பெஞ்சமின் பிராங்க்லின் கேட்டார். நிதி கொடுத்த முதல் நாடு, அமெரிக்காவுக்கு நிதி கொடுத்த முதல் நாடு, பிரிட்டிஷ் கவர்மெண்டிலிருந்து இங்கிலாந்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக அமெரிக்காவுக்கு நிதி உதவி செய்த முதல் மனிதன், முதல் நாடு யாரா இருக்கிறான்னா வரலாற்றை புரட்டி பார்த்தா திப்பு சுல்தானாக இருக்கிறார். பெஞ்சமின் பிராங்க்லின் கேட்ட உடனே திப்பு சுல்தான் இங்கிருந்து நிதி உதவி அமெரிக்காவுக்கு அளித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கே நிதி கொடுத்தவர்கள் யாராக இருந்திருக்கிறார்கள் என்றால் இந்தியர்களாக இருந்திருக்கிறார்கள், திப்பு சுல்தானாக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய மனிதர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். திப்பு சுல்தானுடைய ஆட்சி இன்னைக்கு ஐநா சபை ஒரு வரையறை செய்திருக்கிறது. என்ன வரையறை என்றால், எது சிறந்த நாடு? ஐநா சபை சொல்லுது, எது சிறந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டில் சாராயம் மதுபோதை இருக்கக்கூடாது, அந்த நாட்டில் ஆணோ பெண்ணோ விலை மாதர்களாக இருக்கக்கூடாது. அப்போ கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்புறம் பிச்சைக்காரர்கள் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். இது எல்லாம் சிறந்த நாடு என்று ஐநா சபை இன்னைக்கு சொல்லுது. என்னைக்கு? இன்னைக்கு சொல்லுது. ஆனால் 3000 ஆண்டுக்கு முன்பே நம்முடைய திருக்குறள் இதை வலியுறுத்துகிறது. மது இருக்கக்கூடாது என்றும், விலை மாந்தர்கள் இருக்கக்கூடாது என்றும், படிப்பாளிகள் இருக்க வேண்டும் என்றும், பிச்சைக்காரர்கள் இருக்கக்கூடாது என்றும் திருக்குறள் சொல்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சியாளர்கள் யாருடைய ஆட்சி சாட்சியா இருக்குன்னா, தன்னுடைய ஆட்சி காலத்தில் மது இருக்கக்கூடாது என்று சட்டம் போட்டவன் திப்பு சுல்தானாக இருக்கிறான். விலை மாதர்கள் இருக்கக்கூடாது என்று சட்டம் போட்டவர் மட்டுமல்லாமல் நிறைவேற்றி காட்டியவராக திப்பு சுல்தான் இருக்கிறார். உழுபவர்களுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கிட்ட போனீங்கன்னா உடனே சொல்லுவாரு, உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்று சொல்வார். அன்னைக்கு ஏழை பணக்காரன் பாகுபாடின்றி யார் உழுதாலும் உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்று சட்டம் போட்டு உழைப்பாளிகளுக்கு நிலத்தை கொடுத்தவர் திப்பு சுல்தானாக இருக்கிறார். எனவே நிலம் கொடுத்தால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ல சில இடங்கள்ல சில பேர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்று குற்றச்சாட்டுகள் பதிவாகிறது. அப்ப திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலகட்டத்தில் கவர்மெண்ட் ஆபீசர்ஸுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். எப்படின்னா, என்ன மாதிரியான உறுதிமொழி கவர்மெண்ட் ஆபீசர்ஸுக்கு எடுத்துக்கணும்னா, ஏழை மக்களை என் சொல்லாலும் செயலாலும், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஏழை மக்களை என் சொல்லாலும் செயலாலும் துன்புறுத்த மாட்டேன் என்று சொல்லி அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டம் போட்டவன் திப்பு சுல்தான்.